Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜோசியர் சொன்ன மாதிரியே நம்ம பொண்ணு கல்யாணம் வந்து நின்று போயிடுச்சு. இதை பற்றி அவர்கிட்ட மறுபடியும் போய் கேட்டு பரிகாரம் ஏதாவது செய்ய முடியும்னா தீபாவுக்கு வந்து செய்ய சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா யாருக்கும் தெரியாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி தர்மலிங்கமும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. போனோன்னே வாங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஜோசியர் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து என் பொண்ணுக்கு வந்து தாலி வந்து ஏறலை, திடீர்னு கல்யாணம் நின்று போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல, சரி இதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் மறுபடியும் வந்து மண்டபம்லாம் பிடிச்சி வந்து பெருசாக கிராண்டாக பண்ணலான்னு நினைக்கிறாங்க, அப்போயாவது நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ இல்லை எப்போவும் இல்லை, உங்கள் பொண்ணுக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா அந்த வாக்கு வந்து மாறாது, அவங்க வந்து கழட்டி வச்சது கழட்டி வச்சது தான், அது அவங்க கழுத்துக்கு வந்து வராது அப்படின்னு சொன்னால், என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கங்க, என் பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமாக வாழணும், உங்கள் பொண்ணு நல்லபடியாக சந்தோஷமாக தான் உங்கள் மாப்பிள்ளை கூட வாழ்வா, பட் இருந்தாலும் ஆனால் தாலி மட்டும் கழுத்தில் வந்து அதை கழட்டி வச்சது தப்பு, அதை கழட்டி வச்சதுனால வந்து அவகிட்ட வந்து அது சேராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னோடனே, அப்படி சப்போஸ் வந்து கல்யாணம் நடந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா அபிராமி அம்மாவுக்கு வந்து பிரச்சனையாகி போயிடும், அவங்க வந்து மேலே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே வந்து தூக்கி வாரி போடுது நம்ம தர்மலிங்கத்துக்கு. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அதோட அந்த ப்ரோமோ வந்து முடிச்சு.